அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவோட என்ன ஒப்பிட்டு பேசிட்டீங்க. அது சரியில்லைன்னா கூட எனக்கு வந்து அந்த இடத்தை அடையணும்னு. பாஸ்கர் சொன்ன மாதிரி 80களில் இருந்த இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு ஆதர்சமாக இருந்தது. எனக்கு வந்து 3 பேர். ஒன்று பிரபஞ்சன், இளவேனில், ஜெயந்தன். அவங்களுடைய கோபம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு இளவேனிலை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சம்பவம் தெரிஞ்சிருக்கும். ஒரு மேடையில் ஜெயகாந்தன் முழங்குகிறார். நான் இருந்ததில் திரும்பி பார்க்கிறேன், திரும்பி பார்க்கிறேன், எனக்கு பின்னால் சிறுகதை இலக்கியத்தில் எவனுமே இல்லை அப்படின்னாரு ஜெயகாந்தன். கூட்டத்தில் எங்கள் வரிசையில் இந்த மாதிரி பாஸ்கர் எல்லாம் உட்காந்துருக்கிற மாதிரி இளவேனில் உட்காந்துருந்தார். திரும்பி பார்க்கிறேன், எனக்கு பின்னால் சிறுகதை இலக்கியத்தில் எவனுமே இல்லை. இளவேனில் எந்திரிச்சாரு. ஜேகே, அவங்க எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னாரு. அது மாதிரி எனக்கு ஜெயந்தன், நான் ரொம்ப விரும்பி படித்த கதைகள் நான் படிக்கிற காலத்தில் ஞானக்கிறுக்கன் கதைகள், அவர் கதைகள் பிடிக்கும். குறிப்பாக ஞானக்கிறுக்கன் கதைகள் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பொதுவாக எல்லாம் இந்த மாதிரி விழாக்களில் நடக்கிற ஒரு சின்ன குற்றம் அல்லது புகார் என்னென்னா, நான் பேச வேண்டியது அவங்க பேசிட்டாங்க, இவங்க பேச வேண்டியது அவங்க பேசிட்டாங்க. யாழினி பேசும்போது பாலபாரதி சொன்னார், ஐயோ அதெல்லாம் குறித்து வச்சிருந்தேன்னு எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்தார். பாலபாரதி பேசும்போது பாஸ்கர் சொல்கிறாரு இதையெல்லாம் பேசிட்டாருன்னு. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டெர்லிங் ரோடில் ரிக் வீடியோன்னு இருந்தது. உங்களுக்கு திரைப்படத்துறையோடு சம்மந்தப்பட்டவங்க இருந்தால் தெரியும், ரிக் வீடியோ அதுக்கு பேர். அங்கே என்ன போயின்னா, நம்ம போய் என்னுடைய கதை லைன் இந்த மாதிரி, என்னுடைய கதை இதுதான் என்னுடைய கதை அப்படின்னு சொன்னால் அவர் அதை ஒட்டிய ஆங்கில படங்களை கொடுப்பார் ரிக் வீடியோவில். அப்போ போய் கேட்டோம்னா, வேண்டாங்க, இது அவர் வாங்கிட்டு போயிருக்காரு, அவர் பண்ணுறாரு, இந்த கதையை பண்ணாதீங்கன்னு சொல்லுவார். அப்படியே ஒரு ஒழுங்கு இருந்தது. ஒரு முறை இயக்குனர் சங்க கூட்டத்தில் வந்து எஸ்.ஏ. சூர்யா, இயக்குனர் எஸ்.ஜே. சூர்யா வந்து சொன்னார். அப்போ வந்து ஒரு படத்தை 3 பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சது, எடுத்து முடியிற நிலையில் 3 படங்கள் ஒரு படத்தில் இருந்து சென்ஸ் அண்ட் சென்சிபிலிட்டி ஏதோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று. அப்போ அவர் சொன்னார், இல்லை இனிமேல் நம்ம சங்கத்தில் வந்து நம்ம எந்த கதையிலிருந்து எடுக்கிறோங்கிறத பதிவு பண்ணிடணும் அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி இப்போ வந்து நமக்கு வந்து வசதி இருக்குது. வாட்ஸ்அப் குழுவில் வச்சுக்கிட்டு பேச்சாளர்களுக்குள்ள நான் இந்தந்த கதையை தான் பேச போகிறேங்கிறது பகிர்ந்துக்கிட்டு அந்த புகார் வராதுன்னு நினைக்கிறேன். தலைப்புக்கு போவோம்.
நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எனக்கு ஜெயந்தன் அவர்களை ஒரு பயங்கரமான சம்பவக்காரனாக தெரியும். பயங்கரமான சம்பவக்காரன். இந்த நூற்றாண்டின் தமிழில் சொல்லணும்னா செம வைப்பு ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, அதுதான் ஜெயந்தன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஞான கிறுக்கன் கதைகள். நண்பர்களே, எனக்கு கிறுக்கர்களை பிடிக்கும். பல நேரங்களில் கிறுக்காய் எடுப்பது பிடிக்கும். கிறுக்குன்னா என்ன என்கிற கேள்வி வரும்போது அதற்கு மிக எளிமையான பதில்தான். எந்தெந்த செயல்களால் பணப்பலன் இல்லையோ அதெல்லாம் கிறுக்குத்தனமான வேலைன்னு இந்த சமூகம் வச்சிருக்கு. உங்களால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஜெயந்தனுக்கு நடக்கிற கூட்டத்தில் வந்து யாரோ பேசுவதை கைகட்டி உட்கார்ந்து கேட்பதும் கூட கிறுக்கர்களின் வேலைதான். இந்த சமூகம் எனக்கு ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி என்ன இருக்குன்னா, ஜெயந்தன் போன்றவர்களுக்கு விழாக்களை வேறு வேறு அமைப்புகள் எடுத்திருக்க வேண்டும். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே வந்து விழா எடுத்து நம்ம அதில் வந்து பேசும்போது ஒரு சிறிதாக எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வருகிறது. விடுங்கள், அவங்களும் அப்பா எவ்வளோ சொத்து வச்சுட்டு போனார்னு இல்லாமல் அப்பாவுக்காக கூட்டத்தை நடத்துகிற கிறுக்குத்தனம் எனக்கு பிடித்திருக்கிறது. கிறுக்கர்களை வந்து நீங்கள் 3 கிறுக்கு பிரிக்கலாம். ஒன்று வந்து கேன கிறுக்கன், அது அவனுக்கு என்ன செய்யறேன்னு அவனுக்கே தெரியாது. அது இப்போலாம் பஸ் மேலே ஏறும், கம்பத்து மேலே ஏறும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இன்னொரு கிறுக்கு காரிய கிறுக்கு. அதுக்கு உதாரணம் சொல்ல வேண்டியதில்லை. எழுத்தாலும் அரசியலாலும் இலக்கியம்னாலும் நீங்கள் இல்லை நடைமுறை வாழ்க்கையில் அவரவருக்கு பல காரிய கிறுக்குகளை தெரிந்திருக்கும். அதனுடைய உன்னதம் தான் ஞானக்கிறுக்கு. எந்த பலனும் இல்லாத போது அதை எப்படி சொல்கிறோங்கிறது இந்த சமூகத்திற்கு தலையில் குட்டுகிற கிறுக்கு ஞானக்கிறுக்கு. ஏற்கனவே சொன்னது மாதிரி, அதாவது இந்த சமூகத்திற்கு எல்லாருக்குமே ஒரு அளவுகோல் இருக்குது. ராமு சோமுன்னு 2 நண்பர்கள். ராமு ஒரு கட்டத்தில் ஞானத்தை தேடி ஓடி போயிட்டான். எங்கேயோ போனால் எங்கே போனான்னு தெரியாது. அது ஒரு ஆற்றோரமாக இருக்கிற ஒரு ஊர். இப்போ சோமு என்ன செய்கிறான்னா, ஆற்றங்கரையிலே பரிசல் ஓட்டி கொண்டிருக்கிறான். அந்த கரையிலிருந்து வந்தாங்கன்னா அங்கே கொண்டு போய் இறக்கி விடுவார். அதுக்கு அவர் வாங்குகிற தொகை 5 ரூபா. ஒரு 20 வருஷம் கழித்து ஒருத்தர் தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு காவி உடுத்தி கொண்டு ஒருவர் வருகிறார்.
ராமு வர்றார். சோமு உட்காந்துருக்கான் பரிசல்ல. வந்த உடனே ராமு அப்படின்னாரு. சோமுன்னு சொன்னார். இவன் பார்த்தா, சாமி யார் சாமி, உங்களுக்கு பெரிய ஞான திருஷ்டி இருக்கும் போல இருக்கு, என் பேரெல்லாம் பார்த்த உடனே சொல்கிறீங்க அப்படின்னு. பேரெல்லாம் சொல்லிடா, உனக்கு தலையில் ஒரு மச்சம் இருக்குல்ல, அதனால எனக்கு சோமுன்னு தெரிஞ்சது. சாமி நீங்கள் யார் சாமி? நான் தான் ராமு. டேய் ஓடி போனேடா, இவ்வளோ நாள் எங்கடா இருந்த? என் ஞானத்தை தேடி போனேன். எங்கே போனேன்? இமயமலைக்கு போனேன். இமயமலையில் என்ன செஞ்சேன்? நான் ஒரு ஆசிரமத்தில் போய் ஒரு குருக்கிட்ட பல வித்தைகளை கற்றுக்கிட்டேன், ஞானத்தை கற்றுக்கிட்டேன். என்னடா வித்தையை கற்றுக்கிட்டேன்? அப்படி போய்கிட்டே பேசுவோமா? பரிசல் உட்காரு. பரிசல்லையா? ஒரு நிமிஷம் இரு. ராமுவானவன் அந்த தண்ணி மேலே நடந்து போயிட்டு திரும்பி வந்தான். எப்படி பார்த்தான், இதைத்தான் கற்றுக்கிட்டியா? ஆமாம். எவ்வளோ வருஷம்? 18 வருஷம். அடா நாயே, இந்த பக்கம் போனால் 5 ரூபா, அங்கிருந்து இங்கே வந்து 5 ரூபா. நீ 18 வருடம் நீ கற்றுக்கொண்ட வித்தையினுடைய மதிப்பு வெறும் 5 ரூபாடான்னு. அவ்வளவுதான் வந்து அளவுகோல். அதாவது நம் சமூகத்தில் வந்து அதுவும் இப்போ வந்து கூட்டங்களில் பேசும்போது ரொம்ப முன்னெச்சரிக்கையாக பேச வேண்டியது இருக்கிறது. என்னென்னா, இங்கிருக்கிற ஒரு 30-40 பேர்களை தாண்டி இது வந்து இந்த மாதிரி நம்ம சுருதியோ அல்லது அதை போன்றவர்களோ அதை பதிவு செய்து போடும்போது பல பேர் பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்கிற முன்னெச்சரிக்கையோடு பேச வேண்டியது இருக்குது. இதில் என்ன முன்னெச்சரிக்கைன்னா, ஜெயந்தன் தோழர் காலத்தில் அவ்வளோ பிரச்சனையெல்லாம் இல்லை, மனிதர்கள் மிகவும் உறுதியானவர்களாக இருந்தார்கள். இப்போ என்ன பிரச்சனைனா, ஒரு கூட்டம் இருக்குது, அவனுக்கு பெட்ரோல் விலை ஏறுனா மனம் புண்படாது, அரிசி விலை ஏறுனா மனம் புண்படாது, வீட்டு வாடகை வந்துச்சுன்னா ஏறுது. ஒரு நாளை வந்து உழைப்பின் கிடைக்கிற பலனை கொண்டு அவனால் ஒரு வாழ்க்கையை நடத்த முடியல அப்படிங்கிற போது அவனுக்கு மனம் புண்படாது. நான் மதத்தின் பெயராலும் கடவுள் பெயராலும் இவ்வளோ அக்கிரமம் நடக்குது இடம்னு கேட்டால் அவனுக்கு உடனே மனம் புண்பட்டுரும். அதனால நீங்கள் பேசும்போது அவன் மனமெல்லாம் புண்படாத வகையில் பேச வேண்டியிருக்கிறது. ஆனாலும் கூட ஜெயந்தனுடைய அவையில் பேசும்போது அப்படியெல்லாம் புண்படுத்த நம்ம தயங்க வேண்டியதில்லை. உங்களுக்கு தெரியும், அதாவது கிறுக்குக்கும் கடவுளுக்கும் இந்த உலகம் வந்து ஒரு சின்ன கோடு தான் வச்சிருக்கு. சின்ன கோடு. நீங்கள் பேசுறது அவனுக்கு புரியல, நீங்கள் பேசுறது அவனுக்கு புரியல, ஆனால் ஒன்று மட்டும் புரியுது, அவன் ஏதோ நம்மளை குறை சொல்கிறான் அப்படின்னு சொன்னான்னா அவன் கிறுக்க, அவன் பாட்டுக்கு வளர்றான்னு சொல்லிடுவான். அதோட முடிஞ்சு. இந்த சமூகத்தின் மீதான விமர்சனத்தை கிறுக்கு அப்படிதான் முடிச்சிடலாம். அவனுக்கே புரியலன்னு வைங்க, உங்களை கடவுளாக்கிடுவான்.
அவ்வளோதான். அவனை குறை சொன்னீங்கன்னா கிறுக்கு, அவனை குறை சொல்லலைன்னா நீங்கள் கடவுள். திருவண்ணாமலையில் ஒரு ஆத்தா இருக்கு. அந்த ஆத்தா ஏதோ ஒரு மனநல பாதிப்பில் அப்படி சுற்றிக்கிட்டு அழுக்கு உடைகளை கொண்டுட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்திருக்க கூடும். அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு 40 பேர் நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த கடையில் போய் நிற்கிறாங்களோ அந்த கடைக்காரன் மிக மகிழ்ந்து அவர்களுக்கு தேநீரை வழங்குவான். ஏன்னா அவங்க வந்து ஒரு கடவுள் தேடி வந்ததாக அவங்களுடைய ஐதீகம். அந்த ஆத்தா அதை குடிச்சிட்டு பாதி கோப்பையை தெருவில் எறியும் போது போட்டி போட்டு கொண்டு வந்து அந்த கோப்பையை எடுத்து மீதி இருக்கிறதை குடிப்பார்கள். இதில் யார் கடவுள் யார் கிறுக்கு என்பதையெல்லாம் இந்த சமூகத்தினுடைய அளவுகோலை கொண்டு முடிவு செய்துவிட முடியாது. அதற்கு ஜெயந்தனின் பார்வை வேண்டும். நான் ரெண்டே ரெண்டு கதையை மட்டும் நேரம் கருதி இங்கே சொல்கிறேன். பாஸ்கர் சொல்லும்போது சொன்னார், இது ஜெயந்தனாக இருக்கலாம், இது ஜெயந்தனாக இருக்கலாம், இந்த கதையில் வந்து இந்த கேரக்டர் எனக்கு ஜெயந்தனாக தெரியும்னு சொன்னார். ஞானக்கிறுக்கன் கதைகள் நேரடியாக எந்த டிஸ்க்ளைமரும் இல்லாமல் நேரடியாக அது வந்து ஜெயந்தன் தான். அது அதில் வருகிற எல்லா கதைகளும். அதில் பச்சை என்கிற ஒரு கதை தான் அந்த ஞானக்கிறுக்கன் கதை வரிசையில் முதல் கதை. அவருக்கு வந்து பச்சை குத்திக்கணும்னு ஆசை வருது ஞானக்கிறுக்கனுக்கு. இப்போ பச்சை குத்தலாம். பச்சை குத்தும் போது அது பாருங்க, அப்பவே வந்து டாட்டூ சிந்திச்சிருக்கான் தலைவன். கோலங்களையோ இல்லை வேற ஏதோ பட உருவமோ அது போட்டுக்கிறதுல அவருக்கு உடன்பாடு இல்லை. அவருக்கு வந்து ஏதாவது ஒரு பேரை பச்சை குத்திக்கலாம் அப்படின்னு தோணுது. இப்போ யார் பேரை பச்சை குத்துறது அப்படின்னா சட்டுன்னு எந்த பெயரும் வந்து அவருக்கு நினைவுக்கு வரல. நினைவுக்கு வரல என்னன்னு அவருக்கு வந்து ஒரு பயங்கரமான அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இவ்வளோ, அதாவது இவ்வளோ பேரை சந்திச்சிருக்கோம், வாழ்க்கையில் இத்தனை பேரை கடந்து வந்திருக்கோம், நம்ம வந்து ஒரு 1000 பேர் வந்து என் பேரை குத்து குத்துன்னு நம்ம நினைவில் வரணும்ல, எனக்கு இத்தனை பேர் குத்திக்கிறதுக்கு இவ்வளோ கை இல்லையேன்னு நம்ம வருத்தப்படுற அளவுக்கு வந்திருக்கணும்ல, நமக்கு ஏன் ஒரு பேர் நினைவுக்கு வர மாட்டேங்குது? ஒரு நம்ம எத்தனை பேரை மதித்தோம்? அவர் எழுதுறாரு, தன்னுடைய வறுமையில் கூட குழந்தைக்கு சோறிட முடியாத வறுமையில கூட உலகத்தினுடைய வறுமையை பேசின அந்த மார்க்சினுடைய பேர் நினைவுக்கு வரல. நீங்கள் வந்து வெளியில போய் பேசாமல் இருக்கிறன்னா உன்னை விடுறேன்னு சொன்ன போதும் பேசாமல் இருப்பதற்கு நீங்கள் கொடுக்கிற நஞ்சே மேல் என்று உண்ட சாக்ரடீஸ் பேர் நமக்கு வரல, பெரியார் பேர் வரல, வள்ளலார் பேர் வரல, இத்தனை பேர் வரலையே. சரி, இப்போ இந்த பேர் வந்துருச்சு. ஆனாலும் கூட இவர்களுடைய பேரை நாம் பச்சை குத்தலாமான்னா நமக்கு அந்த தகுதி இல்லை. அந்த பெயரை பச்சை குத்திக் கொள்வது கழுதை பொதி சுமைப்பதை போல் ஆகிவிடும் அப்படின்னு அவர் சொல்றார். ஆனால் அதற்கு தகுதி இல்லாத ஒன்றை சுமப்பதாக ஆகிவிடும்னு. சரி, இவங்க பேர் வேண்டாம், யார் பேரை குட்டலாம் அடுத்தது? சரி, நண்பர்கள் பெயரை குத்திக் கொள்ளலாம்னா கந்தசாமி, கிருஷ்ணமூர்த்தி, பொண்ணு பிள்ளை, வைத்தியநாதன், இவங்க பேரெல்லாம் இருக்கே, இவங்க பேர் ஏன் நமக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல?
சரி, இவன்லாம் யாராவது நமக்கு தேவையான போது தேவையான நேரத்தில் ஒரு 1000 ரூபா கொடுத்துருந்தானா நமக்கு ஞாபகம் வரும்ல, அப்படி கொடுக்கல இல்லை. சரி, அவங்க அந்த நிலைமையிலிருந்து எப்போ நம்ம எத்தனை ஆயிரம் கொடுத்தோம், நம்மளும் கொடுக்கல இல்லை அப்படி யோசிக்கிறாரு. எப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி வனஜா பேரை குத்தலாமா, அவனுடைய ஒரே காதலி வனஜா பெயரை பச்சை குத்திக்கலாம், இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கிற ஒரு காதலை கௌரவப்படுத்தின மாதிரி இருக்கும்ல, அதனால வனஜா பேரை குத்துறது தான் சரியா இருக்கும் அப்படிங்கும்போது அவருடைய மனச்சாட்சி சொல்லுது, ஏன்டா அறிவு இருக்கா உனக்கு, அதெல்லாம் எப்போ, இப்போ அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று சந்தோஷமா இருக்காங்க, நீ அந்த பேரை பச்சை குத்துனீன்னா அவர் கணவர் பார்த்து இது எதுக்கு வந்து உன் பேரை அவன் குத்தி இருக்கான்னு கேட்டால் அவங்க குடும்பத்தில் பிரச்சனை வராதா? ஓ, அப்போ நம்ம காதலையும் கௌரவப்படுத்த முடியாது, இப்போ என்னதான் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறார். அப்போ ஒரு நண்பன் கிருஷ்ணமூர்த்தி வந்து சொல்கிறான், உன் பேரை பச்சை குத்திக்கியா, உன் பேரையே குத்திக்கோ, ஏன் இதுக்கு நமக்கு நினைவுக்கு வராமல் போச்சு? எல்லோரும் மனிதர்களை காட்டிலும் நம்ம வந்து நேசிக்க வேண்டியது நம்மை அல்லவா, அப்போ நம்ம பேரை தானே குத்தி இருக்கணும், நமக்கு நினைவுக்கு வரலையே, சரி குத்துவோம், சரி கருப்புசாமிங்கிற பேரை அப்போ குத்திக்கலாம் அப்படிங்கும்போது அவருக்கு வருது, சரிதான் நம்ம வந்து கருப்பன்னு குத்தலாம், ஆனால் ஒரே ஒரு சிக்கல், என்னுடைய வெளித்தோற்றத்தின் பெயர் கருப்பன், என் மனதிற்குள் இருக்கிற ஒரு உருவத்துக்கு என்ன பேர் வைக்கிறது, அதுக்கு ஒரு பேர் இருக்கும்ல, அதுக்கு ஒரு பேர் என்னடா வைக்கிறது, அதுக்கு எப்படா குத்துறது அப்படின்னா போடா மண்ணாங்கட்டிங்கிறான். இதுதான் சரியான பெயர், மண்ணாங்கட்டி கருப்பன் என்று அவன் பச்சை குத்தி கொண்டான் அப்படின்னு அந்த கதை முடியும். அடுத்தது ரெண்டே கதை தான், இது ரெண்டாவது கதை, பரிணாமம் என்கிற ஒரு கதை. இந்த ஞானக்கிருக்கன் கதைகளில் பல கதைகள் என்ன பண்ணுவார்னா, தூங்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு கனவு நிலையில் நடக்கிற கதைகளாக அது வரும். இப்போ ஞானக்கிருக்கன் கனவுல ஒரு பெரும் காடு, அதில் ஒரு யானை நிற்கிது, ஒரு 40-50 மிருகங்கள் வட்டமாக மாணவர்களை போல வகுப்பறை போல உட்கார்ந்துருக்கிறார்கள். இப்போ அந்த யானை சொல்லுது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல தான் மனுஷ குரங்கு வந்து சொல்லுச்சு, இந்த மாதிரி எனக்கு ஒரு வரம் கிடைச்சிருக்கு. என்ன வரம்? அந்த வரத்தின் பெயர் பகுத்தறிவு. அந்த வரம் கிடைச்சிருச்சு, இனிமேல் நாங்கள் மனிதனாவோம், அதில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதிமனிதனாவோம், அதற்கு பிறகு நாங்கள் தேவனாவோம், அதன் பிறகு கடவுளாவோம், அதனால் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குது மனித குரங்கு. அப்போ அந்த யானை சொல்லுது, அப்போ நாங்கள் சொன்னோம், நீ நல்லா யோசிச்சு பாரு, இது வந்து வரமாகவும் இருக்கலாம், சாபமாகவும் இருக்கலாம். இறைவன் வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு வந்து ஒன்றை கொடுத்துட மாட்டார். அப்படி கொடுத்தா எல்லாருக்கும் பொதுவாக தான் கொடுப்பாரு. உனக்கு மட்டும் தனியாக கொடுத்துருக்காருன்னா இதுக்குள்ளே வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீ யோசிச்சுப்பாரு அப்படின்னு நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்லும்போது ஞானக்கிருக்கனுக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்து அவர் சொல்லுவார், அப்போ வந்து மனிதர்கள் என்ன வரம் வாங்கிட்டு போனாங்களே, மனிதர்கள் நன்றாக இல்லையா அப்படின்னு கேட்பார். அந்த உரையாடலை நான் சொல்வதை விட அப்படியே படிக்கிறது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஞானக்கிருக்கனுக்கு மூக்குக்கு மேல் கோபம், ரோசம். அவன் சொன்னான், பரிணாமப்பட்டால் தான் பட்டதால் தான் மனிதன் இன்று வானவெளியில் பறக்கிறான் தெரியுமா? பறந்து சக மனிதன் தலையில் அப்படின்னு கரடி சிரிக்கும், மிருகங்கள்லாம் எல்லாமே சிரிக்க ஆரம்பிச்சிடும். ஞானக்கிருக்கனுக்கு ரொம்ப அவமானமாக இருக்கும். எவ்வளவு நாகரீகமான வீடுகள் நாங்கள் கட்டியிருக்கோம் பார்த்துருக்கையா அப்படின்னு அவர் கேட்கிறார். வீடுகள் நாகரிகம்தான், ஆனால் வீட்டுக்குள் இருக்கிற நீங்க அப்படின்னு கேட்கும். ரெண்டாவது பால் அவுட்டு. நாங்கள் மரணத்தையே வெல்லப் போகிறோம், மருத்துவத்தில் அப்படி ஒரு முன்னேற்றம். மரணத்தை வெல்ல போறீங்களா, எப்படி RDX வெடிமருந்துகளை சாப்பிட்டா அப்படின்னு கேட்கும். இதற்கும் மிருகங்கள் சிரிக்கும். நாங்கள் எங்கள் உலகத்தில் 400 கோடி பேர் இருக்கோம். உங்களில் இந்த மிருகங்கள் நீங்கள் இத்தனை பேர் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டே செத்துருப்பீங்க. நாங்கள் எவ்வளோ ஒற்றுமையோடு வாழ்கிறோம் தெரியுமா அப்படின்னு ஞானக்கிருக்கன் கேட்கிறார். கழுதை பக்கத்திலிருந்து சிரித்து கொண்டே சொன்னது, சரிதான் ஐயா, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒற்றுமை. உங்களுக்கு இடையில சர்ச்சும் மசூதியும் கோயிலும் உங்கள் எல்லை கோடுகளுக்குள் வரக்கூடாதுங்கிறதுனால தான் இடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறார். கேட்குது. இந்த கேள்வியும் அவருக்கு வந்து பயனற்று போகுது. ஞானக்கிருக்கன் நினச்சிக்கிறான், மானுடம் என்பது கற்பூரம், இந்த மிருகங்களுக்கு அதனுடைய வாசனை புரியாது அப்படின்னு சொல்றாரு. கழுதை கண் சிமிட்டி விட்டு காக்கை கிட்ட கேட்குது, காக்கையே உன் குஞ்சு என்ன குஞ்சு? என் குஞ்சு பொன் குஞ்சு. மறுபடியும் மிருகங்கள்லாம் சிரிக்க ஆரம்பிக்கும். இவற்றை கண்டபோது அவனுக்கு வந்து இனிமேல் இவங்ககிட்ட காலம் தள்ள முடியாதுன்னு வந்துடுறாரு. வந்துகிட்டு இருக்கும்போது இரண்டு மாடு எருதுகள் வந்து வண்டி இழுத்துட்டு வந்துகிட்டு இருக்கு. எருதுகள் பார்த்து இவன் கேட்குறான், உனக்கு எப்பவுமே இந்த வண்டி இழுக்கிறதும் அசை போடுறதும் மட்டும்தான் வேலையா அப்படின்னு கேட்குறான். எருது சொல்கிறது, வண்டி இழுப்பதும் அது ஓய்வாக இருக்கிறதும் என் கையில் இல்லை, அது நான் தீர்மானிக்க முடியாது. ஆனால் அசை போடுறதுங்கிறது என் பொறுப்பில் இருக்குது, அது நான் எப்போ வேணாலும் அப்போ அசை போட்டுக்கிட்டு இருப்பேன்.
சரி, அசை போடும்போது உங்கள் மனது எதை நினைத்து கொள்ளும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அது சொல்லுது, எங்களுக்கு எவ்வளவோ எங்கள் அம்மாவோட புஷ்டியான மடி, நாங்கள் அதிலிருந்து குடித்த திரித்த பால், சகோதரியின் குறும்பு, எங்கள் சகோதரனோடு நாங்கள் விளையாடிய விளையாட்டுக்கள், இதையாவா காலம்பூரா நீங்கள்லாம் அசை போட்டுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு கேட்குது. நீ என்ன செய்கிறாய் மனிதா அப்படின்னு எருது கேட்குது. நாங்கள் நினைத்து பார்க்க ஒரு கடலே இருக்கு. நாங்கள் எவ்வளவு பெரிய சமூகம், எங்களுக்கு என்னென்ன அற்புதமான அனுபவங்கள் இருக்கின்றன தெரியுமா? என்ன இருக்கு? காதல் ஒன்று போதும் அப்படிங்கிற மனிதன். காதலா அப்படின்னா எருது கேட்டது. காதல் தெரியாதா உனக்கு? அதுதான் இந்த உலகத்தினுடைய உயிரினுடைய மூலக்கூறு காதல். இதை போய் தெரியலேன்னு சொல்றியே. அந்த இவனுக்கு என்ன இந்த எருது கூட எப்படி பேசுறதுன்னு தெரியாம உட்காந்துருவான். எருது கேட்டது, நல்லது மனிதன், உனக்கு காதல் இருக்கிறது, இங்கே பார் எனக்கு வாள் இருக்கிறது, உனக்கு வாள் இருக்கா? வாளை விடவா காதல் பெரிது அப்படின்னு எருது கேட்குது. ஆஹா, இது சொல்லி புரிய வைக்க முடியாது. எங்களால் நட்சத்திரங்களே எண்ண முடியும் தெரியுமா அப்படிங்கிறாரு. நட்சத்திரங்களை எண்ணி என்ன பண்ண போற, அதை எதுக்கு எண்ணணும் அப்படி. அடுத்தடுத்து இப்படியான உரையாடல்கள் போய்கொண்டே இருக்கிறது. அப்போ இவன் சொல்றான், மனிதர்கள் மட்டுமே மனிதர்கள் அல்ல, வேற என்ன? ஓடுகிற ரயில், பறக்கிற விமானங்கள், இந்த கட்டிடங்கள் எல்லாமே மனிதர்கள் தான் தெரியுமான்னு இவர் கேட்கிறார். ஒரு எருதை மடக்கிவிட்ட ஒரு துணியோடு அவர் கேட்கிறாரு. அது எப்படி? இல்லை, ஒரு மனுஷன் வந்து இவ்வளவு வேகமாக ஓட முடியாது, அதற்காக தன்னுடைய மனதில் இருப்பதை ரயிலாக மாற்றுகிறான். அப்போ ரயிலாக ஓடுறான். இறக்கை இல்லை, பறக்க முடியாது, அதனால நாங்கள் வந்து விமானத்தை கண்டுபிடிச்சு பறக்க விடுறோம். அது விமானமாக ஓடுவதும் மனிதன் தான். இப்படி வரிசையா எல்லாமே மனிதர்கள் தான், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுது. என்னன்னா, இதை ஒரு டெலஸ்கோப், வானத்தை நட்சத்திரத்தை பார்க்கணும்னா எங்கள் கண்ணுக்கு தெரியாது, நாங்கள் டெலஸ்கோப் பார்க்குறோம், அது வந்து கருவி அல்ல, எங்களுடைய கண். இப்போ எங்களால் வந்து ஒரு மூட்டை தான் எங்கள் முதுகில் சுமக்க முடியும், ஆனால் வந்து 100 மூட்டை சுமக்கக்கூடிய ஒரு லாரியை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். நீங்கள் ஏன் 100 மூட்டை சுமக்கணும்? அப்போ ஒரு மூட்டையை விட அதிகமாக 6 மூட்டை சுமக்கிற கழுதை உங்களை விட பெரியது தானே அப்படின்னு கேட்பான். இவனால் பேச முடியாது. எருது மீண்டும் அசை போட ஆரம்பிக்கும். அப்ப சொல்லுவான், நீங்கள் மனிதராக மாறி பார்த்தால் தான் தெரியும் அப்படின்னு வந்து இவர் சொல்கிறாரு. எருது சொல்லும், அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தது. என்ன யோசிக்கிறாய் எருதே அப்படின்னு கேட்பார்.
எருது சொல்லுது, சரிதான், நாங்கள் மனிதராக, நாங்கள் உங்களைப் போல் மாறிய பிறகு எங்களுக்கு ஒரு வண்டி வேண்டுமே, அதில் மனிதர்களை பூட்ட முடியுமா என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு முடியும். இப்படி இந்த இது கிட்டத்தட்ட வெறும் 125 பக்கம் இருக்கிற கதைகள். இது கதைகளில் அவர் பாஸ்கர் சொன்ன மாதிரி கதை போகிற போக்கில் இவர் வந்து வேறொரு ஒரு ஒரு பகடியும் ஒரு ஒரு பரிகாசத்தை வச்சுக்கிட்டே இருப்பார். அது இந்த வாழ்க்கையின் அபத்தத்தின் மேல் அவர் கேட்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு உண்மையிலேயே எந்த பதிலுமே இல்லை. அந்த அந்த ஒவ்வொரு கேள்வியும் தான் ஜெயந்தனுடைய நீங்கள் தனித்தனியாக எடுத்து போட்டால் அதையே ஒரு தனி தொகுப்பாக போடலாம், ஒரு புத்தகமாக போடலாம். இந்த நேரத்தில் இந்த மேடையில் என் அன்பிற்குரிய மரியாதைக்குரிய எழுத்தாளரை பற்றி பேச வாய்ப்பளித்த அவரது குடும்பத்தாருக்கும் கேட்க வந்த உங்களுக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.